வர்றான்டா வர்றான்டா பாசமே என்னென்ன பாசமே நீ.
வாழைக்காரர் போடுங்க, வாழைத்தை பத்தவங்க வாழைக்கா வாழைத்தை பத்தவங்க வாழைக்காரர் குதிரை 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 குதிரை
ஓடி மாப்பிள்ள ஓடி மாப்பிள்ள வந்து பைக்கில் பைக்கில்
மூன்றாவதாக முடப்புலிக்காடு கே பி சண்டியர். ஒன்றில் இரண்டில் ஐந்து குதிரைகள். போ கார்வூர் கார்வூர் இது மாடு கிடையாது, குதிரை. முதலாவதாக நாகை மாவட்டம் நாகை பொறையார் ஜாகீர் அவர்களுடைய குதிரை ஓட்டி வருகின்ற ஜாக்கி இம்ரான்.
அப்படி சும்மா ஓடு, சும்மா ஓடு
இரண்டாவதாக திருக்கடையூர் என் கடவுள் மதுரை வீரன் ஓட்டி வருகின்ற ஜாக்கி நாச்சியார் கோவில் பாஸ்கரன்.
ஓடி மாப்பிள்ள
இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய குதிரையில ஐந்து குதிரைகள்.
ஓடி ஓடி மாப்பிள்ள.
முதல் குதிரை நாகை மாவட்டம் ஜாகீர் அவர்களுடைய குதிரை.
ஆ அப்படி விடு மாப்பிள்ள, விடு மாப்பிள்ள.
இந்த குதிரை தான் வந்து நாலு ரோட்ல ஆளே இல்லாம தனியா வருமாருங்க. அந்த குதிரை தான் இந்த குதிரை.
அப்படியே ஓடி ஓடி ஓடி
ஜாகீர் அவர்களுடைய குதிரை. நாகை பொறையார் ஜாகீர். இரண்டாவதாக திருக்கடையூர் என் கடவுள் மதுரை வீரன். மூன்றாவதாக திருக்கடையூர்
ஓடி மாப்பிள்ள, அப்படியே ஓடி. முதற்குற போ, முதற்குற போ மாப்பிள்ள.
குதிரை நாகை ஜாகீர் அவர்களுடைய குதிரை அப்புளுக்கு குதிரை. இரண்டாவது குதிரை திருக்கடையூர் என் கடவுள் மதுரை வீரன். மூணாவது குதிரை திருக்கடையூர் அன்பு அம்மா. நாலாவது குதிரை மனோகரம் ஆர் தமிழ்ச்செல்வன் மூப்பனார். அஞ்சாவது குதிரை முடப்புலிக்காடு கே பி சண்டியர்.
ஓடி ஓடி மாப்பிள்ள.
இம்ரானா நாச்சியார் கோவில் பாஸ்கரனா அப்புவா புரோட்டாவா கே பி சண்டியரா?
ஓட்டிங்க மாப்பிள்ள, ஓட்டிங்க மாப்பிள்ள, ஓட்டிங்க மாப்பிள்ள. தூரம் வருது, ஓட்டி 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 ஓட்டி
கடவ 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 கடவன்னு அஞ்சு குதிரை. மீண்டும் முதலாவதாக நாகை மாவட்டம் பொறையார் ஜாகிர், இரண்டாவதாக திருக்கடையூர் அன்பு உமா, மூன்றாவதாக திருக்கடையூர் என் கடவுள் மதுரை வீரன்.
ஓட்டுங்க ஓட்டிங்க மாப்பிள்ள, ஓட்டி
போட்டுக்காரு இப்பதான் கிளம்புது. மஞ்சக்கார காத்த பார்த்த உடனே கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு குதிரை. நாற்பதுல இருந்து ஐம்பதுக்கு ஏறுது, அறுபதுக்கு ஏறுது. நான்காவதாக மதகரம் ஆர் தமிழ் செல்வன் மூப்பனார். போய்கிட்டே இருக்கட்டுக்காரு. குதிரை கிளம்புது, அறுபது எழுபது எண்பது ஏறுது. முத குதிரை நாகை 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 பொறையார் ஜாகீர் அவர்களுடைய குதிரை. ஓட்டி வருகின்ற ஜாக்கி இம்ரான். இரண்டாவது குதிரை திருக்கடையூர் என் கடவுள் மதுரை வீரன். ஓட்டி வருகின்ற ஜாக்கி நாச்சியார் கோவில் பாஸ்கரன். ஓட்டி வருகின்ற ஜாக்கி அப்பு. பசு கிடக்கு கவனம். ஏ ஐயா நின்னு போயா, யார் யாரு மண்டையில ஒரு சத்தியம் அடி இருந்தா போறாந்தாலு. நான்காவதாக மதகரம் ஆர் தமிழ் செல்வன் மூப்பனார். ஓட்டி வருகின்ற ஜாக்கி புரோட்டா.
ஓட்டி ஓட்டி
ஐந்தாவதாக முடப்புலி காடு கே பி சண்டியர். ஓட்டி வருகின்ற ஜாக்கி பிரகாஷ் வெள்ளையன். மீண்டும் முதலாவதாக நாகை மாவட்டம் பொறையார் ஜாகீர் அவர்களுடைய குதிரை. இரண்டாவது குதிரை திருக்கடையூர் என்கடவுள் மதுரை வீரன். மூணாவது குதிரை திருக்கடையூர் அன்பு உமா. நாலாவது குதிரை மதகர ஆர் தமிழ் செல்வன் மூப்பனார். அஞ்சாவது குதிரை முடப்புலிக்காடு கே பி சண்டியர். இம்ரானா, நாச்சியார் கோவில் பாஸ்கரனா, திருக்கடையூர் அப்புவா, புரோட்டாவா?
ஓட்டு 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 ஓட்டு
மீண்டும் முதலாவதாக நாகை
ஓட்டு ஓட்டு ஓட்டு
பொறையார். கொஞ்சம் அட்வான்ஸ் குதிரை ஏறுது. அப்புவா, இம்ரானா, நாச்சியார் கோவில் பாஸ்கரனா? கார் ஓட்டுமியா? ஏ அப்போ சைலோவெல்லாம் தூக்கி சாப்பிட்டுரும் போல இருக்கு. முத குதிரை நாகை பொறையாரா, திருக்கடையூர் அன்பு உமாவா? திருக்கடையூர் அன்பு உமாவா, நாகை பொறையாரா? மீண்டும் முதலாவதாக நாகை பொறையார் ஜாகீர், இரண்டாவதாக திருக்கடையூர் அன்பு உமா, மூன்றாவதாக திருக்கடையூர் என்கடவுள் மதுரைக்கு. பசு கிடக்கு ஜாக்கிகள் கவனம்.
தற்பொழுது முதலாவதாக திருக்கடையூர் என் கடவுள் மதுரை வீரன் ஓட்டி வருகின்ற ஜாக்கி நாச்சியார் கோவில் பாஸ்கரன். இரண்டாவதாக நாகை புறையா அன்பு உமா ஓட்டி வருகின்ற ஜாக்கி அப்பு. நான்காவதாக மதகரம் ஆர் தமிழ்ச்செல்வன் மூப்பனார் ஓட்டி வருகின்ற ஜாக்கி புரோட்டா. ஐந்தாவதாக முடப்புலிக்காடு கே பி சண்டியர் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி கோட்டை பிரகாஷ். அஞ்சு குதிரை, அஞ்சு குதிரை, அஞ்சு குதிரை. ஆமா, இனி அமுதமும் கிருஷ்ணன் ரெண்டு வாங்கி விட்டா ஏழு ஆக்கலாம்.
ஓடி
முதல் குதிரை திருக்கடையூர் என் கடவுள் மதுரை வீரன் நாச்சியார் கோவில் பாஸ்கரன் ஓட்டுற குதிரை.
ஓடிங்க.
இரண்டாவது குதிரை திருக்கடையூர் அன்பு உமா
ஓடி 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 வேகத்தில் ஓடிங்க.
அப்பு ஓட்டுற குதிரை. மூணாவது குதிரை நாகை பொறையார் ஜாகிரன் என்ற குதிரை.
ஓடி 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 ஓடி
என்ன போற ஓரம் கட்டிக்க, போ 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 போ, கார் அட்வான்ஸ் ஓரம் கட்டிக்க, என் கொடி வர போ. அப்படியே ஒரு லெப்ட் சைட்ல இருந்தா ஓரம் கட்டிக்க. ஏ பைக் போங்க, அப்புறம் எப்படியா கார் ஓரம் கட்டி இதுக்குள்ளே வந்தீங்க அப்புறம் ஓரம் கட்டு முடியாது. குதிரோடா அங்க போகணுமா?
ஓடி
ஸ்கூலுக்கிட்டயா? கொன்னக்காடு ரோட்ல திருப்பிடணும். அப்ப அந்த கொன்னக்காடு ரோட்ல ரைட்ல உள்ள விட்டுரு. ரெண்டாவது குதிரை திருக்கடையூர் அன்பு உமா அவர்களுடைய குதிரை. மூணாவது குதிரை நாகை புறையார் ஜாகிர். முதல் பரிசு மருதங்குடி சென்னனா? ஆ ஒண்ணு பிரச்சனை. இதுல விட ரைட்ல உள்ள விடு, ரைட்ல உள்ள விடு டக்குனு. குதிரை பக்கத்துல வருது.
ஆ பார்த்து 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 ஓடி ஓடு மாப்பிள்ள. அப்படியே ரைட்டில் போ மாப்பிள்ள. அப்படியே விடு மாப்பிள்ள. அப்படியே ரைட்டில் போ.
திருக்கடையூர் என் கடவுள் மதுரை வீரன். வண்டியோட வரிசையா கவனம். கார் போட்டு சைல போட்டு சைல போட்டு சைல போட்டு.
முதல் குதிரை திருக்கடையூர் என் கடவுள் மதுரை வீரன்.
ஓடு மாப்பிள்ள, ஓடு மாப்பிள்ள,
ஓட்டி வருகின்ற ஜாக்கி பாஸ்கரன். இரண்டாவது குதிரை நாகை பொறையார் ஜாகீர். அண்ணா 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 விளம்பர வண்டி நாலு குதிரை சேர்த்து தான் வரணும்.
ஓடி ஓடு மாப்பிள்ள, ஓடியா ஓடியா மாப்பிள்ள,
விளம்பர வண்டி நாலு குதிரை சேர்த்து தான் வரணும். பஞ்சாயத்து வண்டி இன்னொரு குதிரை சேர்த்து விட்டுவாங்க. முதலாவதாக திருக்கடையூர் என் கடவுள் மதுரை வீரன். இரண்டாவதாக நாகை பொறையார் ஜாகீர். மூன்றாவதாக திருக்கடையூர் அன்பு உமா.
விடுவா போங்க.
மூணு குதிரையும் தனியா. இம்ரானா, அப்புவா, பாஸ்கரனா? முதல் குதிரை திருக்கடையூர். அதான் பைக்கு பைக்கு பின்னாடி ஐயா சாவி எடுக்கிறாரு, வந்துருவாங்க.
ஓடியா ப்ரோ, ஓடியா மாப்பிள்ள, ஓடி ஓடியா ஓடி ஓடியா.
முதல் குதிரை திருக்கடையூர் என் கடவுள் மதுரை வீரன். இரண்டாவதாக நாகை பொறையார் ஜாகீர். மூன்றாவதாக திருக்கடையூர் அன்பு உமா. திரு அந்த ஐயனார் கோயில் வளைவுல போய் திரு. முதல் குதிரை திருக்கடையூர் என் கடவுள் மதுரை வீரன். இரண்டாவது குதிரை நாகை பொறையார் ஜாகீர். மூணாவது குதிரை திருக்கடையூர் அன்பு உமா. பாஸ்கரனா, இம்ரானா, அப்புவா? நாகை பொறையாரா, திருக்கடையூரா? இம்ரானா, பாஸ்கரனா? பஸ்ஸ ஒதுக்கிக்கங்க, பஸ் கிடக்கு. அப்பன்னே கவனம் கவனம், சீலு ரொம்ப கவனம், இடிச்சுக்கிறாங்க, கவனமா ஓட்டுங்க குதிரைகளை. மீண்டும் முதலாவதாக திருக்கடையூர் என் கடவுள் மதுரை வீரன். இரண்டாவதாக நாகை பொறையார் ஜாகீர். மூன்றாவதாக திருக்கடையூர் அன்பு உமா. மூணு குதிரையும் பிச்சுக்கிருச்சு சும்மா. பொறையார் அப்புலக்கா எங்க பாத்துருவோம். திருக்கடையூர் அன்பு உமாவா, திருக்கடையூர் என் கடவுள் மதுரை வீரனா? முத குதிரை நாகை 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 பொறையார் ஜாகீர். அண்ணே குதிரை வந்து சேருதுனே, தள்ளிக்கணே. நாலு குதிரை சேரட்டும்ண்ணே. என்னன்னே இப்படி பண்றீங்க? விலகுனே பைக்கு. நாலு குதிரையை சேர்த்து விடுங்கண்ணே. முதலாவதாக நாகை மாவட்டம் பொறையார் ஜாகீர் அவர்களுடைய குதிரை கார் போகுது.